Hi friends, இப்போ நாம் எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்கிறோம், ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு வீடியோ கேட்டிருந்தீங்க, slope வீடியோ. That means ஸ்லோப்பில் நம்ம கிளச் கண்ட்ரோலை எப்படி பண்ணுறது, அதாவது ஸ்லோப்பில் வண்டி பின்னாடி போக விடாமல் நம்ம கிளச் கண்ட்ரோல் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி எப்படி காரை ஃபார்வர்ட் பண்ண வைக்கிறது அப்படின்னு ரெண்டு மூணு பேர் வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் நான் இப்போ இந்த ஹில் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறேன். இந்த ஹில் ஸ்டேஷன் நியர்பை ஜமுனாமுத்தூர் கிட்டே இருக்கு. நாம இப்போ ஒரு டேஞ்சரான ஒரு ரோட்ல தான் இந்த பயணத்தை வந்து தொடங்கி இப்போ இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் கொண்டை ஊசி வளைவு. நம்ம வண்டி அங்க நின்றுட்டு இருக்கு பாருங்க. Slope செம்ம slope, ஹெவி slope. இப்போ இந்த ஸ்லோப்ல நான் உங்களுக்காக எப்படி கிளச் கண்ட்ரோல் ப்ராப்பரா பண்றது ஹில் ஸ்டேஷன்ல அப்படின்னு உங்களுக்கு கத்துக் கொடுக்க போறேன். ஹில் ஸ்டேஷன்னா ஹில் ஸ்டேஷன் மட்டும் கிடையாது, ஸ்லோப்ஸ்ல எப்படி நம்ம காரை பின்னாடி போக விடாம முன்னாடி போக வைக்கிறது அப்படின்னு நாம இப்போ இந்த வீடியோல பார்த்துடலாம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம. அண்டு பெல் ஐக்கானை பக்கத்துல பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஆளுங்கிற ஐக்கானை பிரஸ் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Hi friends, இப்போ நாம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த வண்டி ஒரு ஸ்லோப்ல நின்றுட்டு இருக்கு. ஸோ இந்த slope பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஹெவியான slope. தம்பி அப்படி காட்டுங்க, ஸ்லோப்பை காட்டுங்க. ஸோ slope பாருங்க எப்படி ஹெவியா இருக்குன்னு. இப்போ நான் இந்த இடத்துல தான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போறேன். சரி வாங்க, இப்போ நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது நான் என்னுடைய ஷூஸை கழட்டிடுவேன். ஏன்னாக்கா அப்போதான் உங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும் என்னுடைய பாதத்தை எப்படி அந்த பெடல்ஸ் மேல வச்சு கண்ட்ரோல் பண்றேன் அப்படின்னு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் ஷூ போட்டுக்கிட்டு சப்பல் போட்டுக்கிட்டு நான் பெடல்ஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ போட்டேனாக்கா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு புரிதல் வராது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ ஷூவை கழட்டிடலாம். நம்ம கிட்ட வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லோப்பில் நின்றுட்டு இருக்கு. ரொம்ப ஹெவியான ஸ்லோப்புன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ இந்த ஸ்லோப்பில் இப்போ நான் உங்களுக்கு லெசன் எடுக்க போகிறேன். இப்போ வண்டி பின்னாடி போகாமல் இருக்கு. நான் எந்த பெடல்ஸையும் நான் யூஸ் பண்ணலை. ஸோ பாருங்க, நான் பெடல்ஸ் யூஸே பண்ணலை. ஆனால் வண்டி இப்போ ஸ்டேபிளாக நின்றுட்டு இருக்கு, பின்னாடி போகாம. அதுக்கான ரீசன் என்னன்னாக்கா ஹேண்ட் பிரேக்கை நான் போட்டு வச்சிருக்கிறேன். ஹேண்ட் பிரேக்கை நான் போட்டு வச்சிருக்கிறேன். கூடவே நான் ஃபர்ஸ்ட் கியரும் போட்டு வச்சிருக்கிறேன். ஏன் ஃபர்ஸ்ட் கியர் போட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னாக்கா ஹேண்ட் பிரேக் ஒருவேளை ஃபெயிலியர் ஆனாலும் ஃபர்ஸ்ட் கியர் வண்டியை பிடிச்சி வச்சுக்கும். அதாவது டிரான்ஸ்மிஷன் வண்டியை பிடிச்சி வச்சுக்கும் பின்னாடி போகாம இருக்கிறதுக்காக. ஸோ சேஃப்டிக்கு நான் ஃபர்ஸ்ட் கியரையும் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ நாம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நாம ஸ்லோப்ல இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் பிரேக் பெடலை பிரஸ் பண்ணிடலாம். அதன் பிறகு கிளச்சை பிரஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பிரேக் பெடலு, அதுக்கப்புறம் கிளச்சு, ரெண்டு பெடலையும் நான் பிரஸ் பண்ணிட்டேன். இப்போ ஹேண்ட் பிரேக்கை நான் எடுக்க போறேன்.
பாருங்க, ஹேண்ட் பிரேக்கை நான் எடுத்துட்டேன். பட் இந்த மாதிரி எடுக்காதீங்க. இன்ஜின் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஹேண்ட் பிரேக் எடுக்காதீங்க. நான் இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு காட்டினேன். இன்ஜின் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி தயவு செய்து ஹேண்ட் பிரேக்கை எடுக்காதீங்க. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க ஹேண்ட் பிரேக்கை எடுக்கணும் முறையா. ஏன் இன்ஜின் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஹேண்ட் பிரேக் நான் எடுக்க வேண்டாம்னு சொல்றேன் அப்படின்னாக்கா, இப்போ இன்ஜின் ஆஃப்ல இருக்கும் பொழுது நம்ம வீட்டு குழந்தைங்க யாராவது டிரைவர் சீட்ல உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா பிரேக் பெடலை ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு அப்படி சொல்லி அழுத்தி அழுத்தி விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, பிரேக் டைட் ஆயிடுச்சு. இப்போ நான் ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டா வண்டி பின்னாடி மூவ் ஆகும். வண்டி சல்லுன்னு பின்னாடி மூவ் ஆகும். பிரேக் அமுங்களை பாருங்க, அவ்வளவுதான், டைட் பிடிச்சிக்கிச்சு. ஏன்னா இப்போ பிரேக் அந்த பைப் லைன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா காத்து சேர்ந்து இருக்கும். சோ அங்க ஆயில் போகாது, காத்து இருக்கிறதுனால பிரேக்கிங் முறையாக இருக்காது. சோ அதனால தான் நான் சொல்றேன், நீங்க இன்ஜின் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி slope ல ஹேண்ட் பிரேக்கை எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பிரேக் பிரஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் கிளச்சை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் கியர்லயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்க இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வண்டி ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கு, அது அப்படியே இருக்கட்டும். இல்ல நான் நியூட்ரல் கூட போட்டுறேன். பாருங்க, இப்போ இப்போ நான் ஹேண்ட் பிரேக்கை கீழே எடுக்கிறேன். இப்போ நான் வண்டியுடைய ஹேண்ட் பிரேக்கை ரிமூவ் பண்ணிட்டேன். கியரும் நியூட்ரல்ல இருக்கு. இப்போ நான் வெறும் பெடல் வச்சு தான் இந்த வண்டியை நான் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். அதாவது பிரேக் பெடல் யூஸ் பண்ணி தான் நான் இந்த வண்டியை slope ல நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். இப்போ நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்தா வண்டி பின்னாடி மூவ் ஆகும். இப்போ பாருங்க, நான் பிரேக்ல இருந்து கால் எடுக்கிறேன், வண்டி பின்னாடி மூவ் ஆகும். ஆகுது பாத்தீங்களா? பாத்தீங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் வண்டி எந்த அளவுக்கு ஒரு slope ல மேடான பகுதியில நின்னுட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்த உடனே வண்டி நியூட்ரல் இருக்கு, கால் எடுத்த உடனே வண்டி பேக்ல போகுது, அதுவும் ஸ்பீடா போயிடும். நான் பிரேக் கண்ட்ரோல் பண்ணி இப்போ வண்டி நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். சரி, ஓகே. இப்போ இன்ஜின் ஆன்ல இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கியர் போடலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கியர் போடலாம். போட்டாச்சு. இப்போ பெடல்ஸ் காமிங்கப்பா. இப்போ வண்டி slope ல இருக்கிறதுனால நாம பிரேக்ல இருந்து கால் எடுத்தா வண்டியும் பின்னாடி போகும். பாருங்க, உங்களுக்கு தெளிவா தெரியும் இப்போ வண்டி பின்னாடி போறது. பாருங்க, வண்டி பின்னாடி போகுது. சோ பிரேக்ல இருந்து கால் எடுத்தாலே வண்டி பின்னாடி போகுது. அப்போ நாம எப்படி பிரேக்ல இருந்து கால் எடுத்து டக்குன்னு ஆக்சிலரேட்டர் பண்ணி வண்டியை முன்னாடி ஃபார்வர்ட் பண்ண வைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லாம் கிளச் தான். கிளச்ல தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டியதாக இருக்கு. சோ இப்போ நம்ம கிளச் கண்ட்ரோல் பண்ணலாம். நீங்க பிரேக்கை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி கிளச்சை ரிலீஸ் பண்ணணும். Off clutch. இப்போ நான் பிரேக் பிடிச்சிட்டு தான் இருக்கிறேன். கிளச்சை மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்றேன். ஜூம்ல காட்டுறேன் பாருங்க. ஃபுல் கிளச், இதுல இருந்து ஆஃப் கிளச் நான் விட போறேன். ஆஃப் கிளச் ஸ்லோ ஸ்லோவா லைட் லைட்டா விடுங்க, ரொம்ப வேகமா வேண்டாம். எவ்வளவு ஸ்லோவா கிளச்சை ரிலீஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு ஸ்லோவா கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்க. பிரேக்ல இருந்து மட்டும் கால் எடுத்துறாதீங்க. இப்போ நான் ஆஃப் கிளச்சை விட்டுருக்கேன். அதாவது இது ஃபுல் கிளச். இதுல இருந்து நம்ம காலை லைட்டா எடுத்தோம்னாக்கா ஆஃப் கிளச். ஆஃப் கிளச் விடும் போதே வண்டி லைட்டா வைப்ரேட் ஆகும். இப்போ என் வண்டி லைட்டா வைப்ரேட் ஆகுது. இப்போ பாருங்க, நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்தாலும் வண்டி பின்னாடி போகாது. பாருங்க, பிரேக்ல இருந்து கால் எடுத்துட்டேன், வண்டி பின்னாடி போல. கிளச்லயே வந்து பிரேக்கிங் பண்ணியிருக்கிறேன். இதுதான் கிளச் பிரேக்கிங் சொல்வோம். தம்பி அப்படியே பின்னாடி போய் காட்டுங்க. இங்க காட்டுங்க, இங்க காட்டுங்க.
ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, நான் வந்து பிரேக் ப்ரெஸ் பண்ணலை, ஹேண்ட் பிரேக்கும் நான் போடலை, ஆஃப் கிளச் விட்டு கிளச் பிரேக்கிங் பண்ணியிருக்கிறேன் நான். ஸோ கிளச் கண்ட்ரோலில் வண்டியை நான் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். தம்பி பிரேக்கை காட்டுங்க. ஸோ நான் பிரேக் ப்ரெஸ் பண்ணலை, அப்படியே ஹேண்ட் பிரேக்கையும் காட்டிடுங்க. ஹேண்ட் பிரேக் நான் போட்டிருக்கேன்னா காட்டுங்க, தெளிவாக காட்டுங்க. ஹேண்ட் பிரேக்கும் நான் போடலை. இங்கே இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லையும் பாருங்க, ஹேண்ட் பிரேக்கோடைய வார்னிங் சைன் ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்க. சீட் பெல்ட்டோடைய வார்னிங் சைன் மட்டும் தான் இருக்கு, ஹேண்ட் பிரேக்கோடைய வார்னிங் சைன் கிடையாது. நான் ஹேண்ட் பிரேக்கும் போடலை, ஹேண்ட் பிரேக் டவுன்ல இருக்கு, வார்னிங் சைன் கிடையாது. நான் பிரேக்கையும் ப்ரெஸ் பண்ணலை, கிளச் கண்ட்ரோலில் தான் வண்டியை நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். தம்பி அப்படியே காட்டுங்க, காட்டுங்க, சைடில் போய் காட்டுங்க, சீக்கிரம் டயரை காட்டுங்க. டயர் மூவ் ஆகுதான்னு பாருங்க. இல்லை, டயர் மூவ் ஆகலை. ஏன்னா நான் இப்போ கிளச் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறேன், கிளச்லேயே நான் வந்து பிரேக் போட்டிருக்கிறேன். இதுதான் வந்து கிளச் பிரேக்கிங் சொல்லுவாங்க, இதுக்கு பேர் தான் கிளச் பிரேக்கிங். ஸோ இப்போ ஆஃப் கிளச்சை எடுத்து விட்டுருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நீங்க கத்துக்க வேண்டியது இந்த கிளச் பிரேக்கிங். கிளச்லேயே நம்ம வண்டியை பின்னாடி போக விடாம ஒரே இடத்துல slope ல நிப்பாட்டி வைக்கிறது, இதுக்கு பேர் கிளச் பிரேக்கிங். ஸோ இந்த கிளச் பிரேக்கிங்கை நீங்க ஃபர்ஸ்ட் கத்துக்கணும். இந்த கிளச் பிரேக்கிங்கை நீங்க ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அதன் பிறகு நீங்க ஆக்சிலேட்டர் லைட்டா கொடுத்து வண்டியை slope ல முன்னாடி ஃபார்வர்ட் பண்ண வைக்க முடியும். ஸோ கிளச் பிரேக்கிங் ப்ராப்பரா பண்ணணும். மறுபடியும் நான் உங்களுக்கு கிளச் பிரேக்கிங் கத்துக் கொடுக்குறேன், நல்லா உன்னிப்பா பாருங்க. ஆனா இந்த மாதிரி மலை பிரதேசத்துல வந்து நீங்க ட்ரைனிங் எடுக்காதீங்க. நான் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்கிறதுனால நான் இங்க வந்து உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க ஒரு லைட் ஸ்லோப்பான ஒரு ஏரியா அப்படின்னாக்கா அந்த ஒரு சேஃபான ஏரியால ஒரு சேஃபான மேடான பகுதியில நின்று நீங்க கிளச் பிரேக்கிங்க கத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் வேண்டாம், இது ரொம்ப டேஞ்சர். அகைன் உங்களுக்கு ரெண்டாவது வாட்டி நான் கிளச் பிரேக்கிங் கத்து கொடுக்க போறேன். இடது காலை லைட்டா ரிலீஸ் பண்ணணும். கிளச்சை எவ்வளோ ஸ்லோவா உங்களால எடுக்க முடியுமோ அவ்வளோ ஸ்லோவா ரிலீஸ் பண்ணுங்க. எடுக்கிறது இல்ல, ரிலீஸ் பண்றது. நான் பொறுமையா ரிலீஸ் பண்றேன், உங்களுக்கு camera ல நல்லா தெரியும். வேணா பாருங்க நான் எவ்வளவு பொறுமையா ரிலீஸ் பண்றேன்னு. இவ்வளவு பொறுமையா நீங்க ரிலீஸ் பண்ணாதான் car வைப்ரேட் ஆகுறது உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஆஃப் கிளச் கிட்டத்தட்ட வந்துட்டேன். இப்போ பாருங்க, ஆஃப் கிளச் வந்துட்டேன். இப்போ நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்துட்டேன். ஸோ நல்லா பாத்துக்கோங்க, ஹேண்ட் பிரேக் கூட ஆன்ல இல்ல, ஹேண்ட் பிரேக் ஆஃப்ல இருக்கு. ஹேண்ட் பிரேக்கோடைய எந்த வார்னிங் சைனும் இல்லை, ஹேண்ட் பிரேக்கு ஆஃப்ல தான் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டிட்டேன், நல்லா பாத்துக்கோங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ல சீட் பெல்ட் வார்னிங் மட்டும் தான் காட்டுது. இப்போ ஸ்லோப்பான ஏரியால வண்டி நின்னுட்டு இருக்கு. நான் பிரேக் பிரஸ் பண்ணல, வெறும் கிளச் கண்ட்ரோல்ல வண்டியை நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். தம்பி நீங்க காரை காட்டுங்க, டயரை காட்டுங்க, ஏதாச்சும் மூவ்மெண்ட் இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஃப்ரண்ட்ல மூவ்மெண்ட் ஆகுது வண்டி இப்போ, ஏன்னா கிளச்சை நான் ரொம்ப ரிலீஸ் பண்ணிட்டேன், அதனால வண்டி இப்போ ஃபார்வர்ட்ல மூவ் ஆயிடுச்சு. ஆனா வண்டி ஒரே இடத்துல இந்த பாருங்க, வண்டியை நான் ஒரே இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். இதுக்கு மேல நம்ம கிளச்சை ரிலீஸ் பண்ணா car ஃப்ரண்ட்ல மூவ் ஆகும். தம்பி அப்படியே காட்டுங்க, டயரை காட்டுங்க, இங்க காட்டுங்க, ஆக்சிலேட்டர் காட்டுங்க, ஆக்சிலேட்டரை காட்டுங்க.
நான் ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணல, ஆனா வண்டி மேட்ல என்ன பண்ணுது, வண்டி தானா மூவ் ஆகுது. வெறும் கிளச் கண்ட்ரோல் தான். கிளச் கண்ட்ரோல்லே நான் வண்டியை மேட்ல நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். கிளச் கண்ட்ரோல்ல வண்டியை மேட்ல நிப்பாட்டி வச்சிருக்க முடியும். கிளச் கண்ட்ரோல்ல மேட்ல வண்டியை ஃபார்வர்டும் பண்ணி வைக்க முடியும். இப்போ கார்ல லோடு இருக்கு, நீங்க கிளச் பிரேக்கிங் பண்ணிட்டீங்க, பிரேக்ல இருந்து கால் எடுத்தாலும் வண்டி நவரல. சரி ok, இப்போ லோடு இருக்கும் பொழுது வண்டி ஃபார்வர்ட் ஆகாது ஸ்லோப்ல, ஏன்னா வண்டியில லோடு அதிகம். அப்படின்னாக்கா நீங்க ஆக்சிலேட்டர் கொடுங்க. தம்பி அப்படியே காரை காட்டுங்க, ஆக்சிலேட்டர் லைட்டா கொடுங்க, வண்டி இப்போ மூவ் ஆகும். இப்போ பாருங்க, இது கிளச் பிரேக்கிங். வண்டி இப்போ நின்றுட்டு இருக்கு. நான் கிளச்ல இருந்து லைட்டா கால் எடுத்தேனாக்கா வண்டி இப்போ ஃபார்வர்ட்ல மூவ் ஆகுது. தெரியுதுங்களா? அந்த ரோட்டை பாருங்க, வண்டி இப்போ ஃபார்வர்ட்ல மூவ் ஆகுது. இப்போ நான் கிளச் பிரேக்கிங் பண்ணி, அதாவது பிரேக் அமுக்கல, கிளச்ல கண்ட்ரோல் பண்ணி வண்டியை நான் ஸ்லோப்ல நிப்பாட்டிட்டேன். இப்போ அந்த கிளச்ல இருந்து லைட்டா இன்னும் கொஞ்சம் லைட்டா கால் எடுத்தா வண்டி என்ன ஆகும், ஃபார்வர்ட்ல மூவ் ஆகும். பாருங்க, இப்போ நான் கிளச் பிரேக்கிங் பண்ண போறேன். பாருங்க, பிரேக் அமுக்கல, வண்டி பின்னாடி போல. சரிங்க, கிளச் பிரேக்கிங் தான் பண்றீங்களா, இது என்னது, இது கிளச்சில் வண்டியை நிப்பாட்ட முடியுமா ஸ்லோப்ல அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நிப்பாட்ட முடியும். இப்போ நான் கிளச்சை லைட்டா உள்ள அமுக்குறேன், வண்டி பின்னாடி போகும். பாக்குறீங்களா? பாருங்க, வண்டி பின்னாடி போகுதுங்களா? லைட்டா வண்டி பின்னாடி போகுது. இங்க பாருங்க, கிளச்சை தான் அமுக்குறேன். ஸோ அப்போ என்ன அர்த்தம், கிளச் கண்ட்ரோல்லையே உங்களால ஈஸியா ஸ்லோப்ல வண்டியை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு அர்த்தம். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கிளச்சை கரெக்டா ப்ராப்பரா ஹில் ஸ்டேஷன்ல ஸ்லோப்ல யூஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு car உங்க கட்டுப்பாட்டுல இருக்கும். நீங்க கிளச்சை அதிகமாவோ இல்ல அந்த இடத்துல அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க கண்ட்ரோல் பண்ணாம தவறிட்டீங்கன்னாக்கா அப்போதான் ஹில் ஸ்டேஷன்ஸ்ல விபத்து அதிகமாக ஏற்படுகின்றது. ஸோ கிளச் கண்ட்ரோல்லையே நீங்க காரை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கத்து கொடுத்தது கிளச் பிரேக்கிங். ok guys, நான் வந்து பிரேக் போடல, ஹேண்ட் பிரேக்கும் போடல, கிளச்ல வண்டியை நான் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். ஸ்லோப்ல பிரேக் எதுவுமே பண்ணாம ஸ்லோப்ல கிளச்சை கண்ட்ரோல் பண்ணி வண்டியை நிப்பாட்ட முடிஞ்சாலே நீங்க பாதி ஹில் டிரைவிங்க கத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அதாவது இதுக்கப்புறம் நீங்க சுலபமா வண்டியை ஃபார்வர்ட் பண்ண வைக்கலாம். இப்போ நான் வந்து கிளச்சை இப்போ நான் பிரஸ் பண்றேன், வண்டி மூவ் ஆகும். கிளச்சை இப்போ நான் லைட்டா உள்ள அமுக்குறேன், பிரஸ் பண்றேன், வண்டி போகுது. இப்போ நான் ஆஃப் கிளச் விடுறேன், வண்டி என்ன ஆகுது, ஃபார்வர்ட்ல மூவ் ஆகுது. ஆஃப் கிளச் விடுறேன். இப்போ நான் கிளச் பிரேக்கிங் பண்றேன், வண்டி முன்னாடியும் போல பின்னாடியும் போல. ஸோ இங்க வாங்க, தெளிவா காட்டுனீங்களா, டயரை காட்டுனீங்களா? ஸோ பாருங்க கிளச்சு ஓகேங்களா. நான் வண்டி இப்போ கியர்ல இருக்கு, ஹேண்ட் பிரேக்கு டவுன்ல இருக்கு. பாருங்க, நான் ஹேண்ட் பிரேக் கீழே இறக்கி விட்டுட்டேன், ஹேண்ட் பிரேக் டவுன்ல இருக்கு, ஹேண்ட் பிரேக் சிம்பிள் காட்டல. இப்போ ஹேண்ட் பிரேக் சிம்பிள் காட்டுதுங்களா? இப்போ நான் இறக்குற hand brake, hand brake symbol அங்க வந்துச்சு, இப்போ போயிடுச்சு. ஏன்னா இப்போ ஹேண்ட் பிரேக் ஆஃப்ல இருக்கு. இப்போ நான் வெறும் பிரேக்ல தான் வண்டியை ஸ்லோப்ல நிப்பாட்டி இருக்கிறேன். இதோ இது பாருங்க, எவ்வளவு பெரிய ஸ்லோப்புன்னு பாத்துக்கோங்க. இங்க நான் வண்டியை நிப்பாட்டி இருக்கிறேன். இப்போ நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்தா என்ன ஆகும், பிரேக்ல இருந்து கால் எடுத்தா வண்டி பின்னாடி போகும். இப்போ பாருங்க, பிரேக்ல இருந்து நான் கால் எடுக்கிறேன், வண்டி பின்னாடி போகுதுங்களா?
வண்டி பின்னாடி போகும். பிரேக்ல இருந்து கால் எடுத்தா வண்டி பின்னாடி போகும். ஸோ இப்போ நாம கற்றுக்க வேண்டியது கிளச் பிரேக்கிங். ஃபர்ஸ்ட் நம்ம பிரேக்ல இருந்து கால் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆஃப் கிளச் விடணும். பொறுமையாக கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் உங்களால car வைப்ரேட் ஆகுறது, இன்ஜின் வைப்ரேட் ஆகுறது உணர முடியும். ஸோ ok, ஆஃப் கிளச் நான் விட்டுட்டேன். இப்போ பொறுமையா நீங்க பிரேக்ல இருந்து கால் எடுத்து பாருங்க. லைட்டா எவ்வளவு ஸ்லோவா உங்களால பிரேக்ல இருந்து கால் எடுக்க முடியுமோ அவ்வளவு ஸ்லோவா பிரேக்ல இருந்து கால் எடுங்க. நீங்க பிரேக்ல இருந்து கால் எடுக்கும் பொழுது வண்டி பின்னாடி மூவ் ஆகுது அப்படின்னாக்கா நீங்க இன்னும் கிளச்சை ரிலீஸ் பண்ணணும்னு அர்த்தம். நான் இன்னும் லைட்டா கிளச்சை ரிலீஸ் பண்றேன். ஓகே, இப்போ நான் பிரேக்ல இருந்து கால் எடுக்கிறேன். வண்டி பின்னாடி போதான்னு பாக்குறேன். பிரேக்ல இருந்து கால் எடுக்கணும்னாக்கா சட்டுன்னு எடுக்க கூடாது, பொறுமையா எடுக்கணும். பிரேக்ல இருந்து ஆஃப் கிளச்ல இருக்க வண்டி பொறுமையா எடுத்து பாருங்க, வண்டி பின்னாடி போதா முன்னாடி போதான்னு. வண்டி முன்னாடி போகுது. ஓகே, இப்போ பிரேக்ல இருந்து ஃபுல்லா கால் எடுத்து பாருங்க, வண்டி நிக்குதான்னு. வண்டி இப்போ நின்றுட்டு இருக்கு. டயர் பாருங்க, வண்டி மூவ்மெண்ட் ஆகல. இங்க நான் பிரேக் ப்ரெஸ் பண்ணல, ஹேண்ட் பிரேக்கும் ஆன்ல இல்லை, ஹேண்ட் பிரேக் ஆஃப்ல தான் இருக்கு. இங்க நான் வெறும் கிளச்சில் காரை கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்டி வச்சிருக்கிறேன் ஸ்லோப்ல. இப்போ நான் இந்த கிளச்சை உள்ள ப்ரெஸ் பண்ணா வண்டி பின்னாடி போகும். போது பாத்தீங்களா, வண்டி பின்னாடி போகும். இப்போ நான் இந்த கிளச்சை அப்படி நிப்பாட்டி வச்சா பின்னாடி போன வண்டி நின்றுடும். இது கிளச் பிரேக்கிங். இப்போ நான் கிளச்சை கொஞ்சம் லைட்டாக இன்னும் ரிலீஸ் பண்ணா, கிளச்சை நான் ரிலீஸ் பண்ணுறேன். இன்னும் நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கல. பாருங்க, வண்டி மூவ்மெண்ட் ஆகுது முன்னாடி. இப்போ ஃபார்வர்டில் மூவ்மெண்ட் ஆகும். பார்த்தீங்களா, மூவ்மெண்ட் ஆகுது பார்த்தீங்களா? நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கல, ஆனால் வண்டி மூவ்மெண்ட் ஆகுது. இப்போ நான் கிளச் பிரேக்கிங் பண்ண போகிறேன். பாருங்கள், வண்டி நின்றுடுச்சு. கிளச் பிரேக்கிங் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் கிளச்சை உள்ளே ப்ரெஸ் பண்ணுறேன், வண்டி பின்னாடி போகும். ஓகேங்களா? இப்போ நான் கிளச் பிரேக்கிங் பண்ணுறேன், வண்டி பின்னாடி போகிறது நின்றுடுச்சு. ஸோ எல்லாமே கிளச் கண்ட்ரோல் தான். நீங்கள் எந்த அளவுக்கு கிளச்சை கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு car உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கிளச் பிரேக்கிங் கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்லோப்பில் மேட்டில் ஏற்றணும் அப்படின்னாக்கா கிளச்சை லைட்டாக இன்னும் கொஞ்சம் லைட்டாக ரிலீஸ் பண்ணுங்கள். லைட்டாக ரிலீஸ் பண்ணால் ஃபார்வர்டில் car மூவ்மெண்ட் ஆகிறது ஃபீல் ஆகும். அந்த நேரம் நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்து உங்கள் ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி கியரை மாற்றி நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கற்றுக்க வேண்டியது கிளச் பிரேக்கிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஹில்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட்டு கற்றுக்க வேண்டியது, அதாவது ஸ்லோப்பில் நம்ம வண்டியை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அப்படின்னாக்கா கிளச் பிரேக்கிங். கிளச்லேயே உங்களால் ஸ்லோப்பில் வண்டியை நிப்பாட்ட முடியும் அப்படின்னு உங்களுக்கு அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே போதும். அதன் பிறகு நீங்கள் காரை ஃபார்வர்ட் பண்ண வைக்க முடியும். அதாவது காரை பேக்கில் போக விடாமல் முன்னாடி கொண்டு போக முடியும். இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டே இருக்கும்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இப்போ நான் வந்து பிரேக்ல இருந்து கால் எடுக்கிறேன், ஆஃப் கிளச் விட்டுருக்கேன். பாருங்க, இப்போ பிரேக்ல இருந்து கால் எடுத்துட்டேன், ஆஃப் கிளச்சு. இப்போ அப்படியே அப்படியே பாருங்க, என் காலு தம்பி கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க, அங்க அங்க ஆ அங்க போயிடுங்க. இப்போ அப்படியே பாருங்க, நான் என் வலது கால் இங்க இருக்கு, தெரியுதுங்களா? வலது காலு தெரியுதுங்களா? இப்போ நான் கிளச் கண்ட்ரோல்லே அப்படியே வண்டியை மேட்ல ஏத்துறேன். என் வலது கால் இங்க இருக்கு, நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கல, கிளச் கண்ட்ரோலே எவ்வளவு பெரிய slope பாருங்க. தம்பி காட்டுங்க, இங்க காட்டுங்க, இங்க காட்டுங்க.
இங்க காட்டுங்க, இவ்வளோ பெரிய ஸ்லோப்பேனா வெறும் கிளச் கண்ட்ரோல்லயே வண்டியை மேட்ல ஏத்திட்டு போயிட்டு இருக்கேன். வலது கால நான் யூஸ் பண்ணல. இங்க டூ வீலர்ஸ் வரும், அதான் ஹாரன் அடிச்சேன். தம்பி நீங்க பார்த்து பார்த்து வாங்க. ok ok, இப்போ பாருங்க, இது கிளச் பிரேக்கிங். நான் பிரேக்கிங் போடாமலேயே வண்டியை நிப்பாட்டி இருக்கிறேன். ஸோ இங்க கிட்ட வந்துருங்க, கிட்ட வந்துருங்க, வண்டி ஏதாச்சும் வந்துட போகுது. அதுவும் ட்ரன்னிங் வேற, அது அங்க காட்டுங்க, ட்ரன்னிங்கை காட்டுங்க, ரன்னிங்கு. ஸோ ரன்னிங்ல சல்லுன்னு பைக்ஸ்லாம் வரும். ஸோ சீக்கிரம் வீடியோ முடிச்சிடலாம். காமி காமிங்க. ok, இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க அந்த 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 ஏரியா காமித்தான் காமிங்க. ஓகே ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவை தெளிவாக பார்த்துருப்பீங்க. நான் வண்டியை எப்படி ஆக்சிலேட்டர் கொடுக்காமலேயே இந்த ஸ்லோப்பில், இந்த கொண்டை ஊசி வளைவில் ஏ வெறும் கிளச் மூவ்மெண்ட்லேயே கிளச் கண்ட்ரோல் பண்ணியே வண்டியை மூவ்மெண்ட் கொடுத்து மேட்டில் ஏற்ற வச்சேன். ஸோ கிளச்லேயே உங்களால் வண்டியை நிற்க வைக்க முடியும், கிளச்லேயே உங்களால் வண்டியை ஃபார்வர்ட் பண்ண வைக்க முடியும். இதுவே வண்டியில் லோடு அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கா கிளச் பிரேக்கிங் பண்ணுறீங்க, கிளச்லேயே வண்டி நின்றுட்டு இருக்கு அப்படின்னாக்கா பிரேக்ல இருந்து கால் எடுத்து பாருங்க லைட்டா, வண்டி பின்னாடி போகல அப்படின்னாக்கா நீங்க ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம். ஏன்னாக்கா வண்டி ஃபார்வர்ட் ஆகாது, வண்டி ஃபுல் லோட்ல இருக்கும்போது நீங்க ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். இந்த மாதிரி கிளச் கண்ட்ரோல்ல வண்டி மேட்ல ஏற்ற முடியாது சில சில லோ சிசி இன்ஜின்ஸ்ல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், நம்ம கிளச்லேயே எப்படி ஹில் ஸ்டேஷன்ல வண்டியை கண்ட்ரோல் பண்ணலாம்னு. நல்லா கேட்டுக்கோங்க. மொத்தமாக ரெண்டு ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல் ஸ்டெப்பு, நீங்க கிளச்ல கிளச் பிரேக்கிங் பண்ணணும். அது என்னடா கிளச்சில் கிளச் பிரேக்கிங்னாக்கா, இப்போ நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெளிவான ஒரு நாலேஜ் கிடைச்சிருக்கும். நம்ம பிரேக் போடாம, ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணாம கிளச்சை யூஸ் பண்ணி நம்ம வண்டியை மேட்ல நிப்பாட்டி வைக்கிறதுக்கான அந்த ஸ்கில்லை நாம டெவலப் பண்ணணும். அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் பிரேக்கில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கிளச்சில் இருந்து மெதுவா, எவ்வளோ மெதுவா காலை எடுக்க முடியுமோ அவ்வளோ மெதுவா காலை எடுங்க. காலை எடுத்தீங்கன்னாக்கா car லைட்டா வைப்ரேட் ஆகும். அந்த சமயத்துல நீங்க நீங்க எப்படி கிளச்சில் இருந்து ஸ்லோவா காலை எடுத்தீங்களோ, ஆஃப் கிளச் விட்டோன்னே அதே மாதிரி பிரேக்ல இருந்து ஸ்லோவா கால் எடுங்க. ஏன்னாக்கா நீங்க பிரேக்ல இருந்து சட்டுன்னு எடுத்துட்டீங்கன்னாக்கா வண்டி பின்னாடி வந்துடும். பிரேக்ல இருந்து ஸ்லோவா கால் எடுத்து பாருங்க, ஆஃப் கிளச் விட்டு வண்டி பின்னாடி போகுதா நின்றுட்டு இருக்கா அப்படின்னு. அப்படி வண்டி பின்னாடி போகாம நின்றுட்டு இருக்கா அப்படின்னாக்கா நீங்க சக்சஸ்ஃபுல்லா கிளச் பிரேக்கிங்கை கத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அதை திரும்ப திரும்ப திரும்பி திரும்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கிளச்சில் நம்ம வண்டியை ஸ்லோப்ல நிப்பாட்டி வைக்கிறதுக்கு கத்துக்கிட்டாலே போதும், நீங்க ஈஸியா இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்ஸ்லயும் ஸ்லோப்ஸ்லையும் வண்டி ஓட்ட முடியும். ஏன்டா இப்படி கத்திட்டு இருக்கேன்னு கேக்குறீங்களா? மூச்சு வாங்குது, அதனால தான். ஸோ ok, இப்போ நாம இந்த லெசனை முடிச்சிடலாம் இதோட. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உங்களுடைய டவுட்டை நான் சீக்கிரம் கிளாரிஃபிகேஷன் பண்றேன். ok ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.